பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் galagoda aththe gnanasara தேரருக்கு பொது மன்னிப்பா? அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபை இந்த விடயத்தில் தலையிடுகிறதா? டெய்லி சிலோன் கொண்டு வரும் தி எக்ஸ்போஸ் இது. வாருங்கள், முழுமையாக பார்க்கலாம். இஸ்லாமிய மதத்தை நிந்தித்த குற்றச்சாட்டு சட்டமா அதிபர் தாக்கல் செய்த இரண்டு குற்றப்பத்திரிகைகளிலும் குற்றவாளி என நிரூபணமானதன் பின்னர் நான்கு வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டு கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பொதுபல சேனா அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் galagoda aththe gnanasara thero சிறைக்கு சென்றிருந்தார். இந்த விவகாரத்திலே வழக்கு பதிந்தவர்கள் முன்னாள் மேல் மாகாண சபையினுடைய ஆளுநர் அசாத் சாலி, அதே போன்று நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் போன்றவர்கள். ஏற்கனவே ஒருமுறை galagoda aththe gnanasara thero நீதிமன்றத்தை அவமதித்தார் என்ற குற்றச்சாட்டிலே சிறைக்கு அனுப்பப்பட்டிருந்தார். எவ்வாறாயினும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவருக்கு பொது மன்னிப்பு கொடுத்து அவரை வெளியிலே எடுத்திருந்தார். இதே போன்றதொரு நடைமுறையில் மீண்டும் இதே galagoda aththe gnanasara தேரரை பொது மன்னிப்பின் பேரில் வெளியிலே எடுக்க வேண்டும் என இலங்கையினுடைய பல அமைப்புகள் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இது தொடர்பாக தேசிய தேரர் கூட்டமைப்பு, அதே போன்று ராவணா பலய போன்ற அமைப்புகளினுடைய தேரர்கள் ஒன்றாக இணைந்து, இன்னும் பல சிங்கள அமைப்புகள் ஒன்றாக இணைந்து மல்வத்து மற்றும் அஸ்கிரி பீடத்தினுடைய பிரதான பீடாதிபதிகளுக்கு இது தொடர்பாக தெளிவுபடுத்தி galagoda aththe gnanasara தேரரை பொது மன்னிப்பில் வெளியில் விட அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்ற வகையிலே பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து வருகின்றனர். இது தொடர்பாக கட்டம் கட்டமாக அந்த பீடத்தினுடைய பீடாதிபதிகளை சந்தித்து இந்த தேரர்கள் விளக்கம் கொடுத்து வருகின்றனர். எவ்வாறாயினும் இதற்கு முன்னர், அதாவது கடந்த வெசாக் நோன்மதி தினத்தன்று galagoda aththe gnanasara thero பொது மன்னிப்பில் விடுதலை செய்யப்பட வேண்டும் என அஸ்கிரி மற்றும் மல்வத்து பீடத்தினுடைய பிரதான பீடாதிபதிகள் ஒரு கடிதத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அனுப்பியிருந்தாலும் கூட அந்த கடிதத்திற்கு சரியான பதில்கள் இதுவரை கிடைக்கவில்லை என்று அந்த தேரர்கள் குறிப்பிட்டிருக்கின்றனர். எவ்வாறாயினும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்த விடயத்தை எவ்வாறு கையாள்கிறார் என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இவைகள் எல்லாம் ஒரு புறம் இருக்க, இந்த ராவணாபலய அமைப்பினுடைய தேரராக இருக்கின்ற சத்தாதிஸ்ஸ தேரர் ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மானையும் அசாத் சாலியையும் சந்தித்து பல பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகின்றனர். இதிலே குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மானை இந்த தேரர்கள் குழு சந்தித்த பொழுது, எங்களுக்கும் பொது மன்னிப்பு வழங்குவதற்கும் எந்த தொடர்பும் எங்களுக்கு இல்லை, எனவே நீங்கள் நேரடியாக ஜனாதிபதியிடம்தான் இந்த விடயத்தை கூற வேண்டும் என்று சத்தாதிஸ்ஸ தேரரிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் கேட்டுக்கொண்டதாகவும், ஆனால் இந்த சத்தாதிஸ்ஸ தேரர் கடந்த ஓரிரு தினங்களுக்கு முன்னர் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பிலே வைத்து galagoda aththe gnanasara தேரரினுடைய பொது மன்னிப்பு விடயத்திலே நீங்கள் ஜம்இய்யத்துல் உலமா சபையிடம் பேசினால்தான் அது நிறைவேறும் என்ற வகையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் கூறியதாக சத்தாதிஸ்ஸ தேரர் கூறிய ஒரு தகவல் மௌபிம செய்தித்தளத்திலே வெளியாகி இருந்தது. எவ்வாறாயினும் இது தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மானிடம் நாங்கள் வினவிய பொழுது, நான் அப்படியான கருத்துக்கள் எதையுமே கூறவில்லை, எங்களுக்கு பொது மன்னிப்பு வழங்குவதற்கு எந்த அதிகாரமும் இல்லை, அந்த அதிகாரம் இருப்பது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய கையிலே, எனவே ஜனாதிபதியை சந்தித்து இது தொடர்பாக நீங்கள் பேசிக்கொள்ளுங்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் கூறியிருக்கிறார். இன்னொரு பக்கம் முன்னாள் மேல் மாகாணத்தினுடைய ஆளுநராக இருந்த அசாத் சாலியிடமும் இந்த தேரர்கள் குழு உட்பட பல அமைப்புகள் பல்வேறு விதத்திலே அவரை சந்தித்து பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகின்றன. ஆனால் அசாத் சாலியை நாங்கள் தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது, இது சமூகத்தினுடைய ஒரு நியதி, இல்லைன்னா இது சமூகத்திடம் மன்னிப்பு கேட்க வேண்டிய விடயம், தனிப்பட்ட ரீதியில் எனக்கு எந்த முடிவுகளையும் எடுக்க முடியாது, எனவே அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபையிடம் பேசி முஸ்லிம்களிடம் மன்னிப்பு கோரிவிட்டு அது தொடர்பான கட்டங்களை நீங்கள் அடுத்தடுத்து செயற்படுத்தலாம், அது தொடர்பாக வேண்டும் என்றால் அவர்களுடன் பேசி பாருங்கள் என்று அசாத் சாலி கூறியதாக கூறியிருந்தார். எவ்வாறாயினும் இந்த சத்தாதிஸ்ஸ தேரரினுடைய இந்த குழு பல்வேறு கட்டங்களாக பல முயற்சிகளை அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபையை சந்திக்க மேற்கொண்டு வருகிறது. அதன் அடிப்படையிலே ஒரு தேரர் ஏற்கனவே இதற்கு முன்னரும் கூட அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபையை சந்தித்து பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் galagoda aththe gnanasara தேரரினுடைய பொது மன்னிப்பு விவகாரத்திலே அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபை இதுவரைக்கும் உத்தியோகபூர்வமான எந்த முடிவுகளையும் எடுக்கவில்லை என்று அவர்களினுடைய ஊடக பிரிவு எங்களுக்கு அறிவித்திருந்தார்கள். எனவே galagoda aththe gnanasara தேரரினுடைய இந்த விடுதலை மீண்டும் பேசு பொருளாக மாறியிருக்கின்ற விடயம் எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தல். இன்னொரு பக்கம் இலங்கையினுடைய இந்து சம்மேளனமும் இது தொடர்பாக ஒரு கடிதத்தை வெளியிட்டிருந்தது. தமிழ் மக்களுக்கு galagoda aththe gnanasara thero செய்த உதவிகளை நாங்கள் எக்காரணம் கொண்டும் மறக்க முடியாது. இன்னொரு பக்கம் மியன்மாரிலே ரோஹிங்கிய முஸ்லிம்களுக்கு இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பிரச்சினைகள் வந்த நேரத்திலே இது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் மிகப்பெரிய அளவிலே மேற்கொள்ளப்பட்டு வந்திருந்தன. அது தொடர்பாக சவுதி அரேபியா மேற்கொண்ட பேச்சுவார்த்தைகளிலே galagoda aththe gnanasara தேரரையும் சவுதி அரேபியாவுக்கு சவுதி அரேபியா உத்தியோகபூர்வமாக அழைத்திருந்தது. குறிப்பாக தீவிரவாதத்தை அழித்து சமாதானத்தை போதிப்போம் என்ற போர்வையில்தான் அவரை அழைத்திருந்தது என்ற வகையிலும், அதே நேரத்திலே இலங்கையிலே கோவிட் நைன்டீன் தொற்றின் பொழுது இஸ்லாமியர்களினுடைய உடல்கள் எரிக்கப்பட்ட விவகாரத்திலே அவர்களினுடைய இறுதி கிரியைகளை, அவர்களினுடைய ஜனாசா நல்லடக்கத்தை மேற்கொள்வதற்கு அரசாங்கம் இடமளிக்க வேண்டும் என்று galagoda aththe gnanasara thero குரல் கொடுத்திருந்தார். எனவே அப்படிப்பட்ட மனிதாபிமானம் உள்ள ஒரு மனிதரை நிச்சயம் பொது மன்னிப்பில் நீங்கள் வெளியிலே விட வேண்டும் என்று இலங்கை இந்து சம்மேளனம் ஒரு கடிதத்தின் மூலம் வேண்டுகோள் விடுத்திருந்தது. எவ்வாறாயினும் சகல பிரிவுகளுக்குள்ளேயுமே அரசியல் விளையாடும் என்பது உண்மை. அதுபோன்றுதான் ஜனாதிபதி தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நிலையில் galagoda atte gnanasara தேரரினுடைய பொது மன்னிப்பு கூட பிரதான மேடைகளினுடைய பிரதான பேசு பொருளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஏனென்றால் பௌத்தத்தை பாதுகாக்கவும் பௌத்த தேரர்களை பாதுகாக்கவும் நாங்கள் முன்னிற்கிறோம். அதற்காக galagoda atte gnanasara தேரரை விடுதலை செய்வதே எங்களுடைய பிரதான நோக்கம் என்று ஜனாதிபதி வேட்பாளர்கள் தங்களுடைய பிரதான பிரசார பொருளாக இதை மாற்றினாலும் எந்த ஐயமும் இல்லை. எனவே சட்டத்தின் மூலம் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்ட ஒருவர் சட்டத்தின் மூலம் தண்டனை அனுபவிக்க வருகின்ற நிலையிலே அவருக்கு பொது மன்னிப்பு வேண்டுமா வேண்டாமா என்பதை யாரும் முடிவு செய்ய முடியாது என்பதே யதார்த்தம். நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.